மகாபாரதத்தில் கௌரவர்கள் பாண்டவர்கள் ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான சண்டைங்க. பாண்டவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா கௌரவர்கள் சைடு இருக்கிற பீஷ்மர், துரோணர் போன்ற மிகப்பெரிய வீரர்களை வீழ்த்தணும். அப்படி வீழ்த்தினா தான் ஜெயிக்க முடியும். இதில் துரோணர் வந்து பெரிய வீரர், எல்லாத்துக்கும் வழிகாட்டி. அவரை வந்து அழிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ பெரிய சக்தி. அவருடைய மகன் வந்து அஸ்வத்தாமன். மகன் மீது துரோணருக்கு ரொம்ப பாசம். மகனுக்கு ஏதாவது ஒன்றுனா அவர் மனசு நொந்து போயிடுவார். மற்றபடி அவரை வந்து சீர்குலைக்கவே முடியாது. இது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். அப்போ துரோணரை நம்ம தூக்கிட்டோம்னா ஈஸியாக அந்த கௌரவர்களை அழிச்சிடலாம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுடைய பிளானு. உடனே அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த கௌரவர் சைடு இருந்த அஸ்வத்தாமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானையை கொன்றாங்க. அஸ்வத்தாமன் விழுந்து விட்டது. அப்போ இதை வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா சாதகமாக எடுத்துக்கிறார். உடனே தர்மர் கூப்பிட்றாரு, எப்போ நீ போய் துரோணர்கிட்ட போய் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் அப்படின்னு சொல்ல. ஏன்னா அஸ்வத்தாமன்கிறது துரோணருடைய மகனுடைய பேர். மகன் செத்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா துரோணர் வந்து மனசு ஒடிஞ்சு போயிடுவார். அதுக்கப்புறம் சண்டை போட தைரியம் இருக்காது. அப்புறம் நம்ம அவரை ஈஸியாக அழிச்சிடலாம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுடைய பிளான். உடனே தர்மர் வந்து தயங்குறாரு, எப்படிங்க நான் பொய் சொல்கிறது, நான் வந்து பொய் சொல்கிறது அப்படின்னா உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, எப்போ அஸ்வத்தாமன் அப்படிங்கிறது யானை, யானை இறந்து விட்டது அப்படின்னு நீ சொல்லு. அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டது அப்படின்னு நீங்கள் போய் சொல்லு அப்படின்னு உடனே கிருஷ்ண பரமாத்மா போகிறாரு. அதுக்கு முன்னாடி துரோணருக்கு எல்லாம் சத்தம் போடுறாங்க. அந்த பக்கம் அஸ்வத்தாமா இறந்து விட்டது, இறந்து விட்டது, இறந்து விட்டதுன்னா துரோணருக்கு ஒரே ஐயோ அப்போ பையன் இறந்துட்டானா, இந்த தகவல் யாரை கேட்டு உறுதி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தர்மன்ட்ட போய் கேட்குறாரு, தர்மா என்னாச்சு அப்படின்னா உடனே தர்மன் சொல்கிறாரு, அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த கிருஷ்ண பரமாத்மா டெக்னிக் பாருங்கள். அவர் அஸ்வத்தாமன் என்ற அப்படிங்கிறத சொல்கிறப்ப யானை அப்படின்னு சொல்கிறப்ப சங்கு எடுத்து ஊத்துறாருங்க. அந்த சங்கு சத்தத்தில் அவருக்கு துரோணருக்கு சரியாக காது கேட்கல. உடனே அஸ்வத்தாமன் இறந்து விட்டானா, என் மகன் இறந்து விட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தர சோகத்தில் அப்படியே தியானம் ஆயிடுறாருங்க. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு துருபதன் அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சால நாட்டுடைய அரசன், அவனுடைய மகன் திருஷ்ட தூய்மன், அவன் தான் அம்புட்டு துரோணரை கொல்றாங்க. அப்போது ஒரு போர்க்களத்தில் ஒரு பெரிய எதிரியை வீழ்த்த வேண்டுமே என்றால் அவனிடம் ஆயுதம் ஏந்தி பலனில்லை, அவனுடைய மன வலிமையை குறைத்தால் போதும். மன வலிமையை மிக்க துரோணர் தன்னுடைய மகன் இறந்து விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மன வலிமை இழந்தார். அடுத்த நிமிடம் தோல்வி அடைந்தார். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மிடம் பணம் இல்லை, காசு இல்லை, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மன வலிமையை மட்டும் இழக்காமல் இருந்தால் நீங்கள் வெற்றி பெற முடியும். அந்த துரோணர் மட்டும் அந்த ஒரு நிமிடம் மன வலிமை இழக்காமல் சரியாக விசாரித்திருந்தால், அந்த விசாரணை சரியாக அமைந்திருந்தால் கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருப்பாருங்க. அவர் வீழ்த்தவே முடியாது. ஆனால் மன வலிமை இழந்தார். அவ்வளவு பெரிய வீரர் தன்னுடைய உயிரையும் இழந்தார். அதனால் நம்ம மன வலிமையை இழக்காமல் தொடர்ந்து போராடி வெற்றி பெற வேண்டும்.